நடிகர் ஷாம் பேட்டி ஒன்றில் பேசும்போது sivakarthikeyan எப்போதும் thalapathi vijay ஆக முடியாது என்று பேசியிருக்கிறார். அதற்கு காரணம் என்ன என்பது பற்றியும் ஷாம் விளக்கம் கொடுத்துள்ளார். அது பற்றி தற்போது நாம் விரிவாக பார்க்கலாம். சின்ன திரையில் இருந்து வெள்ளித்திரையில் கலக்கி கொண்டிருக்கும் sivakarthikeyan கடைசியாக விஜய் நடித்த கோட் திரைப்படத்தில் ஸ்பெஷல் கேரக்டரில் நடித்திருந்தார். அதற்கு பின்பு அவருக்கு அமரன் திரைப்படம் வெளியாகி மிகப்பெரிய வெற்றி படமாகவும் அமைந்தது. அந்த கோட் திரைப்படத்தில் கெஸ்டாக sivakarthikeyan வந்தாலும் விஜய் தன்னுடைய துப்பாக்கியை சிவகார்த்திகேயனிடம் கொடுத்து நீங்க இனி இவங்களை பார்த்துக்கோங்க என்று மக்களை நோக்கி கை காட்டியது பெரும் வரவேற்பை பெற்றது. ஏற்கனவே விஜய் சினிமாவை விட்டு விலகி அரசியலில் முழு நேரமாக ஈடுபட போகிறார் என்று அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் இனி சினிமாவை சிவகார்த்திகேயனிடம்தான் விஜய் கொடுக்கிறார் என்பது பலருடைய கருத்தாக இருந்தது. இந்த நிலையில் இது குறித்து நடிகர் ஷாம் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். அதில் நூறு கோடி சம்பளம் sivakarthikeyan வாங்கினாலும் அவரால் விஜயாக முடியாது. விஜய்க்கு அப்புறம் சிவாதான்னு நாம தான் சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அந்த ஆசை சிவாவுக்கே கிடையாது. விஜய் அண்ணா இடத்தை யாராலும் பிடிக்க முடியாது. ஆனால் குழந்தையிலிருந்து பெரியவங்க வரை சிவகார்த்திகேயனுக்கு ஒரு வரவேற்பு இருக்கிறது. அதுக்காக sivakarthikeyan அடுத்த தளபதியாகிட முடியாது. நீங்க நூறு கோடி சம்பளம் கூட வாங்கலாம், ஆனா யாரா இருந்தாலும் விஜய் அண்ணாவாக முடியாது என்று ஷாம் கூறியிருக்கிறார். அதோடு விஜயினுடைய அரசியல் குறித்தும் ஷாம் பேசுகையில், விஜய் அண்ணா அரசியலுக்கு வருவது சிலருக்கு எப்படியும் பொறுக்காது, அது இயல்புதான். ஆனால் அவருடைய வெற்றியும் மக்கள் ஆதரவும் காலம்தான் முடிவு செய்யும். விஜய் தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கியதன் பின்னணியில் பல காரணங்கள் உள்ளது. விஜய் அண்ணா சொன்னது மாதிரி ஏன் அரசியல் ஒரு தனி பாடமாக இருக்கக்கூடாது? ஒரு மாற்றத்திற்கான அரசியல் வருவது தவறல்ல. விஜய் அண்ணா அரசியலில் ஒரு பெரிய திட்டம் வைத்திருப்பார் என்றும் ஷாம் கூறியிருக்கிறார். அதுபோல சினிமாவில் ரசிகர்கள் போட்டி போட்ட காலம் விஜய் அஜித்தோடு முடிந்து போய்விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆரம்பத்தில் எம்ஜிஆர் சிவாஜி, அதற்கு பிறகு ரஜினி கமல், இப்போது விஜய் அஜித் என்ற ஒரு போட்டி நிலவுகிறது. இதில் விஜய் அஜித் தான் லாஸ்ட். இனி அப்படி ஒன்று தமிழ் சினிமாவில் இருக்காது. ஏன்னா இப்ப நிறைய பேரு கதாநாயகர்களா வந்துகிட்டே இருக்காங்க. அப்போ எல்லா ஹீரோவும் தானே மாஸ். ஆனா இப்போ கண்டென்ட் தான் மாஸ் என்றும் ஷாம் அந்த பேட்டியில் பேசியிருக்கிறார்.